Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Asathal. இந்த aadiperukku ஸ்பெஷலில் நம்ம என்ன சாதம் பார்க்க போகிறோம் அப்படின்னா lemon saadham எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
கடாயில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கேஷ்யூநட், இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெட்டி வச்ச காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 லெமன்லேருந்து எடுத்து சாறை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. ஸோ இனிமேல் நம்ம வந்து ஒயிட் ரைஸில் ஆட் பண்ணிக்கலாம். கர்நாடகா பொன்னி அரிசியில் செஞ்ச சாதத்தை நான் வடித்து வச்சுருக்கேன். ஸோ அதில் செஞ்சிங்கன்னா lemon saadham நல்லா உதிரியாக பெர்ஃபெக்டாக வரும். இந்த கலவையை நம்ம அந்த அரிசியோடு சேர்த்தோன்னா பெர்ஃபெக்டாக உதிரியான ஒரு பதத்தில் வரும்.
இந்த lemon saadham ரொம்ப உதிரியாகவும் நல்ல சுவையாகவும் இருக்குங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அருமையான lemon saadham ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks so much. Bye.
Bye.